சட்டமன்றத்தில் நடந்த அதிரடி சம்பவம். இந்த சம்பவத்துல பிஜேபியை சேர்ந்த ஐந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஏன் இடைநீக்கம் செய்யப்பட்டாங்க? அவங்க செய்த கொடூரமான செயல் என்ன? ஒரு பெண் முதலமைச்சர் கொதித்து பிஜேபியை பார்த்து கடுமையான விமர்சனங்களை வைத்திருக்கிறார். இந்த விமர்சனத்தோடைய பின்னணியோடைய முழு விவரத்தை தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னா. இது அரசியல் களம். தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். ஒரு பெண் முதலமைச்சர், அதாவது மேற்கு வங்கத்தை சேர்ந்த பெண் முதலமைச்சர் mamata banerjee அவர்கள் ஒரு பெண்ணாக தைரியமாக உணர்ச்சி பொங்க இந்தியாவுடைய பிரதமர் மோடியை பார்த்து கடுமையான விமர்சனத்தை வைத்திருக்கிறார். இந்த சம்பவம் எதனால கடுமைக்கு உள்ளானது, என்ன அப்படி விமர்சனம் வைத்தார்னு பார்த்தோம்னா, மோடி ஒரு திருடன், அமித்ஷா ஒரு திருடன், பிஜேபி திருடன், இவங்கெல்லாம் வாக்கு திருடர்கள், மோடியும் அமித்ஷாவும் வாக்கு திருடர்கள்னு கடுமையான விமர்சனத்தை வைத்திருக்கிறார். இப்படியாக இந்தியாவுடைய பிரதமரை பார்த்து சொல்றதுக்கு மன்னிக்கவும், நான் சொல்லல, மேற்கு வங்க முதலமைச்சர் mamata banerjee அவர்கள் மோடி திருடர், அமித்ஷா திருடன், பிஜேபி ஒரு திருடர்கள், இவங்கெல்லாம் வாக்கு திருடர்கள், இவங்க எல்லாமே மொழிக்கு எதிரானவர்கள், வாக்களிப்பவர்களுக்கு எதிரானவர்கள்னு கடுமையான விமர்சனத்தை வைத்திருக்கிறாங்க. ஏன் இந்த விமர்சனம், இந்த சம்பவத்தோடைய பின்னணி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வங்க மொழி பேசக்கூடிய புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் மேற்கு வங்கத்துல இருக்கிறாங்க, இல்ல மேற்கு வங்கத்திலிருந்து பல மாநிலங்களுக்கு போவாங்க. அப்படி அவங்களுக்கு ஏற்படும் அட்டூழியங்களை கண்டிப்பதற்காக மேற்கு வங்க முதலமைச்சர் mamata banerjee அவர்களால் சட்டமன்ற சிறப்பு குழு கூட்டம் கூட்டப்பட்டது. அந்த கூட்டத்துல இந்த விஷயத்தை பத்தி விவாதிக்க இருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம பல்வேறு தேசிய பிரச்சனைகள், அதாவது பாஜக அரசாங்கத்தால் மக்களுக்கு என்னென்ன தீங்குகள் இழைக்கப்படுகிறது அது குறித்து பேசுவதற்காக mamata banerjee அவர்கள் வராங்க. ஆனா mamata banerjee அவர்கள் வர்றதுக்கு முன்னாடியே பிஜேபி காரங்களுக்கெல்லாம் ஒரு கிடு நடுங்கிடுச்சு. ஏன்னா mamata banerjee அவர்கள் பேசக்கூடிய விஷயம் அப்படியாக இருந்தது. அப்படி என்ன பேசினாங்கன்னு பார்த்தோம்னா, வெளியுறவு கொள்கையில தொடங்கி இப்ப ஜிஎஸ்டி போடுற வரைக்கும் பல பிரச்சனைகளை குறித்து பேசுறாங்க. குற்றமுள்ள நெஞ்சு குறுகுறுக்குள்ள பாஜக காரங்களுக்கு அவங்களுடைய தவறுகளை சுட்டி காட்டும் விதமாகத்தான் mamata banerjee அவர்கள் பேசியிருந்தாங்க. வெளியுறவு கொள்கைங்கிற பேர்ல சீனா கிட்டையும் ரஷ்யா கிட்டையும் இஸ்ரேலுக்கிட்டையும் அமெரிக்கா கிட்டையும் நம்முடைய நாட்டை அடிபணிய வைக்கிறார் இந்தியாவுடைய பிரதமர் மோடி அவர்கள். இதனால நம்ம நாட்டுக்கு இருக்கக்கூடிய கண்ணியமும் பன்மைத்துவமும் சீர்கேடாவது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க.
இது மட்டும் இல்லாம வங்க மொழி பேசுகிற புலம்பெயர்ந்த தொழிலாளர்களுக்கு எதிரா பிஜேபி சில அட்டூழியங்களை செய்யறாங்க. ஏன் செய்யறாங்க? வங்க மொழி பேசுறவங்கள சட்டவிரோதமா குடியேறினவங்களா? அது மட்டும் இல்லாம அவங்களோட முக்கிய நோக்கமே இஸ்லாமியர்களை காலி பண்றதுதான். இப்படி தொடர்ந்து பிஜேபி இஸ்லாமியர்களுக்கு எதிரான சில விஷயங்கள் செய்துட்டு வர்றதை எதிர்த்து கண்டிக்கிறாங்க மம்தா பானர்ஜி. இப்படி எதிர்த்து கண்டிக்கிற பொழுதே பிஜேபி காரங்களால தாங்க முடியல. சட்டமன்றத்துல மம்தா பானர்ஜி அவர்களை பேசவே விட மாட்டேங்கிறாங்க. அந்த மாதிரி இடையூறுகள் ஏற்படுத்துறாங்க. இடையூறுகள் ஏற்படுத்துனதுனால மம்தா பானர்ஜி தன்னுடைய உணர்ச்சி பொங்க ஒரு பெண்மணியாக இருந்து கடுமையான விமர்சனம், மோடி திருடன், அமித்ஷா திருடன், பாஜக ஒரு திருடங்க, அவங்கள வாக்கு திருடங்க, மொழி பேசுறவங்களுக்கு எதிரானவங்க, என் தலையை வெட்டினாலும் நான் வங்க மொழி தான் பேசுவேன், இவங்க நீங்க என்ன வேணா செய்யுங்க, மக்களுக்கு எதிரான துரோக அரசியலை பாஜக செய்து கொண்டிருக்குதுன்னு கடுமையான விமர்சனத்தை வைத்திருக்கிறாங்க. இதுக்கு பிஜேபி சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் கொதித்து மம்தா பானர்ஜி ஏதோ செய்திருவாங்களான்னு அந்த மாதிரி ஒரு கலவரமா மாறிடுது. சட்டமன்றம் ஒரு கலவரமா மாறுனதுனால சட்டமன்ற சபாநாயகர் என்ன பண்ணியிருக்கிறாரு? சட்டமன்ற சபாநாயகர் பீமான் பானர்ஜி வந்து உட்பட சுவேந்து அதிகாரி உட்பட ஐந்து பிஜேபி சட்டமன்ற உறுப்பினர்களை சஸ்பெண்ட் பண்ணிட்டாரு. நீங்க போயிருங்க, இந்த அடுத்து வரக்கூடிய கூட்டத்துக்கு அவங்க வரல. ஏன்னா பிஜேபிக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னன்னா, அவங்க கருத்தியல் ரீதியாகவோ இல்ல தரவுகள் ரீதியாகவோ மோத தெரியாது. அவங்களுக்கு தெரிஞ்சது அடிதடி தான். இதே மாதிரி தானே பீகார்ல ஓட்சோரியை பத்தி மக்கள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் போது காங்கிரஸ் அலுவலகத்தை அடிச்சு உடைச்சாங்க. அதே மாதிரி சட்டமன்றத்துல வந்து அராஜகம் பண்றாங்க. அதனால சபாநாயகர் செய்த செயல் வந்து வரவேற்கத்தக்கது, சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. ஆனா பானர்ஜி அவர்கள் வந்து கொதித்து போயிட்டாங்க. இதுமேல் விட்டா ஆவாது, ஏன்னா அடுத்து தேர்தல் வருது, வெஸ்ட் பெங்கால்ல தேர்தல் வருது. தேர்தலுக்காக இந்த பிஜேபி அரசாங்கம் என்ன வேணா பண்ணுவாங்க. ஏன்னா மேற்கு வங்கத்துடைய பலமே இஸ்லாமியர்கள் தான். இஸ்லாமியர்களுக்கான நலத்திட்டங்களை செய்துதான் மம்தா பானர்ஜி அவர்கள் அங்க ஆட்சியில் இருக்கிறாங்க. இவங்க வந்து இந்தியா கூட்டணியில ஒரு அடிநாதமாவும் இருக்கிறாங்க. இந்த விஷயத்தை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா, ராகுல் காந்தி அவர்களுக்கு கொடுத்த குரல் வெஸ்ட் பெங்கால்ல ஒலிக்குது, தமிழ்நாட்டுல ஒலிக்குது, அடுத்து எல்லா மாநிலங்களிலும் ஒலிக்கப்படும் அப்படிங்கிறதா உண்மையான ஒரு சம்பவம். இப்படி இருக்கிற பட்சத்துல மம்தா பானர்ஜி அவர்கள் தைரியமா இந்தியாவுடைய பிரதமரையும் உள்துறை அமைச்சரையும் பாஜகவையும் இப்படி சாடிய விஷயம் இந்தியா ஊடகங்களே உலுக்கி இருக்குது. அவங்க அந்த வீடியோ இருந்தா நாங்க போடுறோம் பாருங்க, அந்த அளவுக்கு கொதித்து பேசியிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம வங்க மொழி பேசுறவங்க சட்டவிரோதிகள், அதுவும் குறிப்பா அதுல இஸ்லாமியர்களை தான் குறி வைக்கிறாங்க. ஒண்ணு வீடு இடிக்கிற கலாச்சாரம். இங்க மட்டுமா, அஸ்ஸாம்ல போய் பாருங்க, எத்தனையோ இஸ்லாமியர்களை சட்டவிரோதமா குடியேறிட்டாங்கன்னு சொல்லிட்டு வீடை காலி பண்ண சொல்றாங்க. அப்ப அங்க இருக்கிறவங்க எல்லாம் எங்க போவாங்க? அதை கேட்கறதுக்கு ஒரு தலைவர் வந்தாருன்னா நான் முதலமைச்சரா இல்ல நீ முதலமைச்சரா அப்படிங்கிற மாதிரி விமர்சனம் பண்றாரு ஹிமந்த பிஸ்வ சர்மா. அப்ப அவங்க நினைக்கிறது தான் நடக்கணுமா, இல்ல அவங்களுடைய ஆட்சியின் கீழே இந்த மாதிரி இஸ்லாமியர்களுக்கு வன்கொடுமை ஏற்பட்டுட்டு இருக்கிறது அதை யாரும் கண்டிக்க கூடாதா? எல்லாருக்குமான கட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சுட்டு இவங்க போற போக்க பார்த்தா இந்துக்களுக்கு எதிராக, கிறிஸ்தவர்களுக்கு எதிராக, இஸ்லாமியர்களுக்கு எதிராக, எல்லாருக்குமே எதிராக தான் செயல்படுவாங்களாட்டுங்குது. அந்த அளவுக்கு துரோகங்களை இழைத்து கொண்டிருக்கிறார்கள் பாஜக. இது இவங்க மட்டும் சொல்லல, என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய பல தலைவர்கள் சொல்றாங்க, துரோகம் தலைவிரித்தாடுது அப்படின்னு. அதாவது தான் ஆட்சிக்கு வருவதற்காக அவங்களுடைய தோள் மீதே ஏறி வருவாங்களாமா, வந்ததுக்கு அப்புறம் அவங்க தோளையே சரிச்சு விடுற மாதிரி பல விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறாங்க. இதுதான் என்டிஏ கூட்டணியில் இருக்கிறவங்க ஒவ்வொருத்தரும் சொல்லிட்டே வராங்க, அவங்க சரியில்லை, நாங்கெல்லாம் விலகிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப விலகுனா இந்த ஆட்சி கலையும், நிச்சயமா ராகுல் அவர்களால் ஆட்சி மாற்றம் நடைபெறும். இது மட்டும் இல்லாம mamata banerjee அவர்கள் அங்க சட்டமன்றத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே எதிர்தரப்புல பிஜேபி உட்காரவே கூடாது அப்படின்றத சொல்லிட்டு வந்ததா சொல்லப்படுறாங்க. ஆனா பாஜக வேணும்னே வம்பிழுக்கிறதுக்காக இதே மாதிரிதான் பெண்களை இழிவுபடுத்துறாங்கன்ட்டு காங்கிரஸையும் ஆர்ஜேடியும் குற்றம் சாட்டுனாங்க இந்தியாவுடைய பிரதமர். இப்ப பெண்களை இழிவுபடுத்துவது யார் அப்படிங்கிறதுக்கு ஒரு உண்மையான சம்பவம் இதுதான். ஒரு முதலமைச்சர், மேற்கு வங்க முதலமைச்சர், ஒரு பெண், அவங்களை இழிவுபடுத்துவதுமா தானே பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள். ஏன் அவங்க கருத்து சொல்ல வராங்க, அவங்க ஏன் தடுக்கிறீங்க? வெளியுறவு கொள்கை சரியில்லைன்னு சொல்றாங்க, ஜிஎஸ்டி சுகாதார காப்பீட்டுல எதுக்கு ஜிஎஸ்டின்னு கேக்குறாங்க, வங்க மொழி பேசுறவங்களை ஏன் இப்படி வன்மையா கண்டிக்கிறீங்கன்னு கேக்குறாங்க. இப்படியெல்லாம் கேட்கின்ற பொழுது தேர்தல் ஆணையத்துடைய மோசடியையும் குறிப்பிட்டு வாக்களிப்பவர்களுக்கே எதிரானவங்க, வாக்கை திருடுபவர்கள் தான் பாஜக. இப்படி பல்வேறு விஷயங்களை முன்வைக்கும் பொழுது பாஜக குற்றமுள்ள நெஞ்சு குறு குறுக்குமில்ல, அதனாலதான் அவங்களுக்கு கொந்தளிப்பு வந்துருச்சு. ஒரு முதலமைச்சர் அவர்கள் பேசுறாங்கன்னா அவங்க பேசுற விஷயங்களை கேளுங்க, நீங்களும் கருத்தியல் ரீதியா மோதுங்க. ஆனா அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் அடித்தடி தானா? இப்படி பல்வேறு கேள்விகளை முன்வைக்கிறோம். ஒரு ஊடகவியலாளராக நம்ம இந்த பல்வேறு கேள்விகளை முன்வைக்கிறோம். ஆனா mamata banerjee அவர்கள் இந்தியாவுடைய பிரதமரை பார்த்து இப்படி கடுமையான விமர்சனத்தை வைத்தது வரவேற்கத்தக்கதா, இல்லை அதை நான் mamata banerjee அவர்கள் பேசுனது தவறானதா அப்படிங்கிற கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சுட்டு போங்க. ஆனா ஊடகவியலாளர்களுக்கு வந்து கருத்து சுதந்திரம் அப்படிங்கிறது இருக்கிறது. அந்த கருத்து சுதந்திரத்துக்கு எதிராக பாஜக செயல்படுறாங்கங்க. ஒயர் பத்திரிகையோட ஜேர்னலிஸ்ட் மேல சட்டவிரோதமா ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஆனா ஜேர்னலிஸ்ட் வந்து ஊடக அறத்தோட மத்திய அரசாங்கம், மாநில அரசாங்கம், எந்த அரசாங்கம் மக்களுக்கு தீங்கு செய்தாலும் அதை எடுத்து வெளிக்கொணர்ந்து மக்கள் மத்தியில கொண்டு வராங்க. அப்படி இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களை தொடர்ந்து வஞ்சிக்கிறது பாஜக அரசாங்கம். ஏன் நீங்க நல்லது செஞ்சா அதே பத்திரிகையாளர் தானே முன்னிலையில வந்து இந்தந்த அரசாங்கம் இப்படி செஞ்சிருக்கிறாங்க சொல்லக்கூடிய அதே பத்திரிகையாளர் தானே நீங்க செய்யக்கூடிய குற்றங்களும் சொல்றாங்க. அப்ப உண்மையை சொல்லும் பொழுது உங்களுக்கு இனிக்கிறது, நீங்க செய்யக்கூடிய குற்றங்களையும் ஊழல்களையும் மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்தும் போது உங்களுக்கு கசக்குறதா அப்படிங்கிற கேள்வி எல்லாம் எழும்புகிறது. ஆக தொடர்ந்து நாம பேசுவோம், ஊடகவியலாளர்களுக்கான உரிமையை கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை நீங்க ஃபுல்லா பார்த்திருந்தீங்கன்னா மறக்காம உங்களுடைய கருத்துக்களை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சுட்டு போங்க. மீண்டும் ஒரு அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.